பச்சை விளக்கு திரைப்படத்திற்கு சிறப்பு காட்சிகள் தமிழக அரசு பிறப்பித்த அரசாணை. டிஜிதிங்க் மீடியா ஒர்க்கர்ஸ் பட நிறுவனத்தின் சார்பில் டாக்டர் சி மணிமேகலை தயாரிப்பில் டாக்டர் மாறன் எழுதி இயக்கிய படம் பச்சை விளக்கு. இந்த படத்தில் டாக்டர் மாறன், அம்மணி புகழ் மகேஷ், திஷா, தாரா, மெட்ராஸ் புகழ் நந்தகுமார், இமான் அண்ணாச்சி, மனோபாலா, நாஞ்சில் விஜயன் மற்றும் சிறப்பு தோற்றத்தில் கன்னட நடிகை ரூபிகா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். வேதம் புதிது தேவேந்திரன் இசையமைக்க, எஸ் வி பாலாஜி ஒளிப்பதிவு செய்ய, சுரேஷ் ஆஸ் படத்தொகுப்பை கவனித்திருக்கிறார். இந்த படத்திற்கு திரைப்பட தணிக்கை குழு you certificate வழங்கியுள்ளது. ஒவ்வொருவரும் சாலை விதிகளை எப்படி பின்பற்ற வேண்டும், அப்படி சாலை விதிகளை மீறினால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை சமூக நோக்கத்துடன் எடுத்து கூறிய திரைப்படம் இது. இந்த படத்திற்கு இப்போது தமிழ்நாடு அரசு சிறப்பு காட்சிகளை வெளியிட அரசாணை பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு அரசு சாலை பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக இந்த பச்சை விளக்கு திரைப்படம் முதன் முதலாக சாலை பாதுகாப்பை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது என்பதாலும், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியினர், தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் பிற சாலை பணியாளர்களுக்கிடையே சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாலும் வேறு எந்த திரைப்படமும் கிடைக்காத ஒரு கௌரவம் இந்த திரைப்படத்திற்கு காலை ஒன்பது மணி முதல் பதினொன்றரை மணி வரை சிறப்பு காட்சிகள் திரையிட அரசு அனுமதி அளித்துள்ளது. தமிழ் திரையுலக வரலாற்றில் இது போன்று ஒன்றரை மாதம் சிறப்பு காட்சியில் திரையிட ஒரு படத்திற்கு அனுமதி அளித்தது மிகப்பெரிய கௌரவமாக திரையுலகினரால் பார்க்கப்படுகிறது. இந்த படத்தின் இசையை இயக்குனர் இமயம் பாரதிராஜா வெளியிட திரைக்கதை மன்னர் கே பாக்யராஜ் பெற்றுக்கொண்டார். அப்போது இப்படத்தை குறித்து படத்தின் இயக்குனர் டாக்டர் மாறனை குறித்தும் இயக்குனர் திரு இயக்குனர் பாரதிராஜா பாராட்டி பேசியது, அரசாங்கம் எடுக்க வேண்டிய ஒரு படம். அப்போது இந்த படம் குறித்து படத்தின் இயக்குனர் டாக்டர் மாறன் குறித்தும் இயக்குனர் பாரதிராஜா பாராட்டி பேசியதுடன், அரசாங்கம் எடுக்க வேண்டிய ஒரு திரைப்படம், அரசாங்கம் எடுக்க வேண்டிய ஒரு விழிப்புணர்வு திரைப்படத்தை பொறுப்புடன் டிஜிதிங்க் நிறுவனம் தயாரித்துள்ளதாகவும் பாராட்டியுள்ளார். மேலும் இவ்விழாவில் பேசிய பலரும் இந்த சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த படம் உள்ளதாகவும் மேலும் பல விருதுகளை இந்த படம் குவிக்கும் என்று பாராட்டினர். பச்சை விளக்கு திரைப்படம் சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு பல பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறும் என்பது பச்சை விளக்கு திரைப்படம் சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு பல பல பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றுள்ளது. மக்கள் இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் இந்த பச்சை விளக்கு திரைப்படத்தை பள்ளி மாணவ மாணவிகள், தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பார்க்க வேண்டும் என டிஜிதிங்க் மீடியா ஒர்க்கர்ஸ் நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. பச்சை விளக்கு படத்திற்கு சிறப்பு காட்சிகள் வருகிற பதினேழாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல திரையரங்குகளில் திரையிடப்படும். பச்சை விளக்கு படத்திற்கு சிறப்பு காட்சிகள் வருகிற பதினேழு பது பச்சை விளக்கு படத்திற்கு பச்சை விளக்கு படத்திற்கு சிறப்பு காட்சிகள் வருகிற பதினேழாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல திரையரங்கங்களில் திரையிட ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. பச்சை விளக்கு திரைப்படத்தை அனைவரும் திரையரங்குகளில் கண்டு சாலை விதிமுறைகளை பின்பற்றுவோம்.